உலகளாவிய இராணுவ தளவாட சந்தையில் இந்தியாவின் வளர்ச்சி. இந்தியாவின் இராணுவ தளவாட உற்பத்தித் துறையில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆச்சரியமான வளர்ச்சியை கண்டுள்ளது. இந்தியா ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பல்வேறு வகையான தளவாடங்களை ஏற்றுமதி செய்து வருகிறது. இதனால் இந்தியா தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தன்னிச்சையாக வளர்ச்சி காணும் புதிய பாதையை அமைத்திருக்கிறது. மேக் இன் இந்தியா மற்றும் ஆத்ம நிர்பார் பாரத். பிரதமர் நரேந்திர மோடியின் மேக் இன் இந்தியா மற்றும் ஆத்ம நிர்பார் பாரத் திட்டங்கள் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக தொடங்கப்பட்டன. இதன் மூலம் இந்தியா தன்னுடைய இராணுவ தேவைகளை மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதை குறைத்து உள்நாட்டிலேயே அனைத்து உற்பத்திகளையும் நடத்த பல வழிகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தானியங்கி உற்பத்தி தொழில்நுட்பங்கள், நவீன ராக்கெட்கள், குரூஸ் ஏவுகணைகள், சுட்டெரிக்கும் டாங்குகள் போன்றவை மிக வேகமாக உற்பத்தியாகின்றன. உலகளாவிய பாதுகாப்பு எதிர்நோக்கங்களில் இந்தியாவின் பங்கு. இந்தியா பங்கேற்கும் பாதுகாப்பு கூட்டமைப்புகள் அவற்றின் ஆர்வத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது. குவாட், இந்தோ பசிபிக், பர்மா, ஆசியான் போன்ற அமைப்புகளின் மூலம் இந்தியாவின் இராணுவ தளவாடங்களுக்கு அதிக விருப்பம் இருக்கிறது. இதுபோன்ற கூட்டமைப்புகளில் குவாட் அமைப்பின் உறுப்பினர்கள் இந்தியாவின் தளவாடங்களை பயன்படுத்த முனைந்துள்ளனர். இராணுவ ஒப்பந்தங்களில் இந்தியா வென்ற இடம். இந்தியா தனது உற்பத்தி திறன்களால் பலவற்றில் முன்னணியில் உள்ளது. சில முக்கிய இராணுவ ஒப்பந்தங்களை வென்றுள்ளதுடன் விமான, டாங்க் மற்றும் அதிநவீன மிசைல் உள்ளிட்ட உபகரணங்களில் சிறந்த தரத்தினை கொண்டுள்ளது. இந்தியாவின் பிரமோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் வெற்றிகரமாக வாங்கியுள்ளதுடன் பல்வேறு ஏவுகணை மற்றும் ஆயுத ஒப்பந்தங்களை அமெரிக்கா, பிரான்ஸ், ஆர்மேனியா உள்ளிட்ட நாடுகளோடு மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் உடனான இராணுவ உடன்படிக்கைகள். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பாதுகாப்பு தொடர்புகள் கடந்த சில ஆண்டுகளில் மிகுந்த வளர்ச்சியை கண்டுள்ளன. அமெரிக்காவின் போயிங், லாக்ஹீட் மார்டின் போன்ற நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து இராணுவ உபகரணங்கள் மற்றும் விமான பாகங்கள் உற்பத்தியில் இணைந்துள்ளன. இதேபோல் பிரான்சுடன் இந்தியாவின் ரஃபேல் விமான ஒப்பந்தம் மற்றும் ஏனைய பல உயர் தொழில்நுட்ப ஒப்பந்தங்கள் இரு நாடுகளின் பாதுகாப்பு துறையில் வலிமையான கூட்டுறவாக அமைகின்றன. தொழில் முன்னேற்றமும் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பும். இராணுவ தளவாட உற்பத்தியில் தனியார் நிறுவனங்களின் பங்கு அறுபது சதவீதம் ஆகவும் பொதுத்துறை நிறுவனங்கள் நாற்பது சதவீதம் ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள டாடா போயிங் ஏரோஸ்பேஸ் நிறுவனமும் அமெரிக்காவிற்கான ஹெலிகாப்டர் உதிரி பாகங்களை உற்பத்தி செய்து வருகிறது. அதிகமான உற்பத்தி முயற்சிகள் மற்றும் தனியார் பங்குகளுடன் இந்தியா தற்போது உலகின் மிகப்பெரிய இராணுவ உபகரண உற்பத்தியாளர்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. வளர்ச்சியை அடைய இலக்கு அமைப்புகளும் திட்டங்களும். இந்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் உள்நாட்டு உற்பத்தியின் மதிப்பை ஐந்து லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்த்த இலக்கு அமைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தெட்டு முதல் இருபத்தொன்பது வரை ஆம் ஆண்டுக்குள் இராணுவ தளவாட ஏற்றுமதியில் இந்தியாவின் மதிப்பு மூன்று லட்சம் கோடி ரூபாயை எட்டும் என மத்திய அரசு நம்புகிறது.
இந்தியாவின் இராணுவ ஏற்றுமதி பணிகளில் அமெரிக்கா, பிரான்ஸ், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் முக்கிய பங்குதாரர்களாக செயல்பட்டு வருகின்றன. இந்தியாவின் உலகளாவிய பாதுகாப்பு சந்தையில் எதிர்காலம். அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியா இராணுவ தளவாட உற்பத்தியில் உலக சந்தையை நிரந்தரமாக மாற்றும் சக்தியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அணுகல், உற்பத்தி மற்றும் விற்பனை என அனைத்து மாறுபட்ட துறைகளிலும் இந்தியா தொடர்ச்சியான முன்னேற்றத்தை காண வழிவகுத்துள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.